ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாம தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நமக்கு இனி நடக்கும். ஒவ்வொரு நிமிடமும் வாழ்வதற்காக தான் கடவுள் எனக்கு இந்த நொடிய கொடுத்திருக்காரு. என்னால எளிதில் சவால்களை வெல்ல முடியும். அந்த மன வலிமைய இன்னைக்கு எனக்கு என்னுடைய சாயப்பா கொடுத்திருக்காரு. இந்த சவால்களை நான் எந்த விதமான சிரமமும் இல்லாம அதை எதிர்கொள்ளுவேன் சாயப்பாவுடைய பலத்தை வச்சு அப்படின்னு நாம நினைக்கணும். நாம எல்லாரும் பாதி கிணற தாண்டிட்டோம். இனி மீதி பாதி கிணற நாம தாண்டணும். முயற்சிகள் செய்தும் நம்ம வாழ்க்கையில ஏன் தோத்து போறோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக நாம முடிக்கல. என்னைக்குமே எந்த ஒரு விஷயத்தையும் நாம போராடி தான் பெறணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நடந்து வந்த படிக்கட்டுகளை பார்க்காதீங்க, இனி ஏறக்கூடிய படிக்கட்டுகளையும் பார்க்காதீங்க. ஏன்னா நடந்து வந்த படிக்கட்டை பார்த்தா இவ்வளவு தூரம் வந்துட்டோமே அப்படின்னு தோணும். ஏற வேண்டிய படிக்கட்டை பார்த்தா இன்னும் இவ்வளவு தூரம் போகணுமா அப்படின்னு தோணும்.
பலர் முயற்சிகளை கைவிட்டதுக்கு காரணமே இதனாலதான். இதுக்கு மேல என்னால போராட முடியாது அப்படின்னு. வாழ்க்கையில நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் நீங்க போராடி பாருங்க. உங்களுடைய கடைசி பக்கத்துல ஒரு நல்ல அத்தியாயத்தை நீங்க எழுதுவீங்க. வெற்றிகள் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, முயற்சிகளையும் உழைப்புகளையும் எந்த காரணத்தை கொண்டு நிறுத்தாமல் இருப்பவர்களுக்கே வெற்றி சாத்தியப்படும். நீங்க தொடர்ந்து முயற்சி பண்றீங்க, தொடர்ந்து உழைக்கிறீங்க, உங்க மூளை பயங்கரமா வேலை பார்க்கும். உங்க மனசு அதை விட சுறுசுறுப்பா இயங்கும். என்னைக்குமே மூளை வேலை பார்க்கல அப்படின்னா மனசு சோர்வடையும். மனசும் மூளையும் சோர்வு அடைஞ்சிட்டா நம்மளால எதையுமே செய்ய முடியாது. அதனாலதான் நம்மளால எதிர்வரும் சவால்களை சமாளிக்க முடியாம நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் இந்த நொடி வரைக்கும். இதை நாம இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லா இப்படிதான் இருக்கும். ஆனா கடவுள் அப்படி இருக்கக்கூடாதுன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ நான் பேசும்போது கூட உங்க கூட தான் அவர் இருக்காரு. உங்களை உற்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நான் சொல்றத செய்யுங்க, என்ன நம்புங்க. என்னுடைய குழந்தையா இருக்கிறவங்க என்னைக்குமே தோத்து போகிறது இல்லைன்னு ஏன் இன்னமும் நீங்க முடிவு பண்ணாம இருக்கீங்க? நீங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையில தோக்க போறது இல்லை. இனிமே நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நீங்களாக போறீங்க. ஸோ நீங்க வெற்றி அடைவீங்க, இதை நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்னு அவர் உங்க கூடவே இருந்து உங்களுக்கு சில விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த நொடி, இந்த நிமிடம். காலங்கள் வேகமா போகுது. ஏன் தெரியுமா? நாம எதுவுமே செய்ய முடியல. ஃபைனலா நமக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துடக்கூடாது. நாம செய்யக்கூடிய காரியத்துல சந்தோஷம் இருக்குதா, நிம்மதி இருக்குதா, அந்த மனநிலை வந்துடுச்சுனாவே நமக்கு இன்னும் பலங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். பலத்தின் மூலமா ஒரு மனுஷன் வெற்றியை மட்டும் பெற முடியும். பலகீனத்தின் மூலமா ஒரு மனுஷன் தோல்வியை மட்டும் பெற முடியும். இதுதான் வாக்கு தத்துவம். பலத்தின் மூலமா வெற்றி, பலகீனத்தின் மூலமா தோல்வி. முடியாதுன்னு எந்த ஒரு விஷயத்தை நீங்க முடிவு பண்றீங்களோ, நீங்க தோல்விய சவால்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே ஏத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். இது கடவுளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதுங்க. முடியும்னு நினைச்சே பாரு, வெற்றி உன்வசப்படும்.
முதல் வெற்றி கிடைக்கலன்னா ரெண்டாவது வெற்றி கிடைக்காதா? ரெண்டாவது வெற்றி கிடைக்கலன்னா மூன்றாவது வெற்றி கிடைக்காதா? நான் திங்க் பண்ணி பார்க்குறேன், என் லைஃப்பில் எத்தனையோ விஷயங்கள் எனக்கு சறுக்கல் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு இடத்துல கூட கிரிப்பு கிடைக்காதா அப்படின்னு நினச்சேன். அப்போ கிரிப்பு கிடைச்சிருந்துச்சுன்னா அந்த இடத்துலையே அந்த வெற்றி முடிஞ்சிருக்கும். கிரிப்பு கிடைக்கல, மேலும் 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 கீழே விழுந்த ஃபைனலாக ஒரு கிரிப்பு அது இந்த உலகத்துக்கே என்னை காட்டி கொடுத்துருச்சுன்னா, என்னுடைய புத்தியினால என்னுடைய அறிவினால இல்லை, கடவுளுடைய ஆசீர்வாதத்தினாலையும் அவர் எனக்கு கொடுத்த போதித்த பொறுமை, நம்பிக்கை அப்படின்ற ரெண்டு விஷயங்களால மட்டும்தான் இது சாத்தியப்பட்டது. ஸோ சாத்தியமே இல்லாததெல்லாம் இங்க சாத்தியப்படும். அதை நாம தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கணும். யார் என்ன சொன்னாலும் உங்க மனசுல எந்த இடத்துலையும் முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த மட்டும் விதைக்கவே கூடாது. நம்ம மண்ணுல இதை விதைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் விதைக்கிறோம். அப்ப முடியாது அப்படின்ற ஒரு விதை ஒரு விஷத்தை விதைக்கிறது போல. அப்படிதான் இங்க பல பேர் அந்த விஷ விதைய விதைச்சி இருக்கோம். இப்போ அந்த விதைய கலைக்க வேண்டிய நேரம் இந்த நேரம். கலைச்சிடலாமா? கலைச்சாதான் நல்ல விதைய போட முடியும். ஸோ அவநம்பிக்கைன்ற விதைய நாம இந்த நேரத்துல கலைக்கிறோம். நம்பிக்கை அப்படின்ற ஒரு விதைய இந்த நேரத்துல விதைக்கிறோம். இப்போ நீ என்ன விதைக்கிறையோ அதுதான் நீ அறுவடை செய்ய போற. அறுவடை செய்யறத நினைச்சு சந்தோஷப்படு. அந்த நம்பிக்கையை வச்சு வாழ்க்கையில வாழு. உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு மேல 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 போகுதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்வு தன்மையை நீ அடைந்து கொண்டே இருப்பாய். ஏன்னா சிறப்பான எதிர்காலம் உனக்கு இருக்கிறதால தான் சாயப்பா உன் கூட இருக்காரு. எல்லாருக்கும் அவர் கூட இருக்காரா? இல்லை. என்னைக்கு நாம பல விஷயத்த புரிஞ்சுக்கிட்டோமோ தெரிஞ்சுக்கிட்டோமோ அதன் மூலமா வர கஷ்டத்தை அனுபவிச்சோமோ அப்பவே ஒரு விஷயம் இங்க நடந்துடுச்சு. உங்க தலையெழுத்து எழுதப்பட்டாச்சு. உங்க கண்ணீரை கொண்டே கடவுள் தலையெழுத்தை எழுதுறார். என்ன தெரியுமா? இனி நீ சந்தோஷமாக இருப்பா, இனி நீ நிம்மதி பெருமூச்சு விடுவாய் அப்படின்னு எழுதிட்டாரு. அப்போ அவர் எழுதினாருன்னா எதுக்கு எழுதினாருன்னா உங்க மேல இருக்கிற நம்பிக்கையிலே அவர் எழுதினாரு. எப்ப நீங்க நம்பிக்கைன்ற விதைய விதைச்சு அதை நீங்கள் பாதுகாப்பாக வச்சிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் அவர் எழுதின தலையெழுத்து வேலை செய்யும். இல்லைன்னா இந்த தலையெழுத்து ஒருவேளை அடுத்த ஜென்மத்துக்கு கூட வேலை செய்யலாம். சொல்லுங்க, இந்த ஜென்மத்தில் வேலை பார்க்கட்டுமா அந்த தலையெழுத்துன்ற மந்திரம், இல்லை நெக்ஸ்ட் ஜென்மாஸில் அது சக்சஸ் கொடுக்கட்டுமான்றத நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஸோ வாழ்க்கைன்றது ஒன்றுமே கிடையாது. இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எப்படிப்பட்டதோ அதுதான் வாழ்க்கை. இதை புரிஞ்சு வாழுங்க. திரும்பவும் சொல்கிறேன், பலம் வெற்றி, பலகீனம் தோல்வி. நம்பிக்கை என்ற விதையை விதைப்போம், அவநம்பிக்கை அப்படின்ற விதையை கழிச்சு போட்டுடுவோம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.